வணக்கம் நண்பர்களே, வாங்கோ நாங்கள் பான் செய்ய போகிறோம். அதாவது பேக்கர் பான் செய்ய போகிறோம். எப்படி என்று பார்ப்போம் வாங்க.
பானுக்கு செய்வதற்கு தேவையான பொருட்கள்: வெள்ளை மா, அடுத்தது சீனி, அடுத்தது பட்டர், அடுத்தது பால், அடுத்தது லுவூர் ஃப்ரெஷ், அதாவது ஊத போடுற பவுடர் உடன் செய்யப்பட்டது. அடுத்தது காஞ்ச லுவூர், இல்லை என்று சொன்னால் மல்த் என்று அழைக்கப்படும் பானியாக வரும். இதை விலத்தி முட்டை, தண்ணீர் இதனுடன் சேர்த்து மிக்ஸ் பண்ணப்படும். அதற்கு ஒரு கிலோ மா போடுகிறோம். ஊத போடுகிற பவுடர் லுவூர் என்று அழைக்கப்படும். ஏழு கிராம் ஊத போடுற காஞ்ச பவுடர், இல்லையே தண்ணி பவுடர் என்று சொன்னால் இதற்கு மல்த் என்று அழைக்கப்படும். ஒரு கிலோ மாவுக்கு நூறு கிராம் பட்டர் போட போகிறோம். நூறு கிராம் பட்டர் போட்டாச்சு. இருநூறு கிராம் சீனி போட போகின்றோம். இருநூறு கிராம் சீனி. இதற்கு அஞ்சு கிராம் உப்பு போடுவோம். ஒரு கிலோ மாவுக்கு உப்பு போடுவோம். உப்பும் லுவூரும் எட்டு எட்ட போடுவோம். ரெண்டும் பக்கத்தில் பக்கத்தில் கிட்ட போடக்கூடாது. பட்டர், ஊத போடுற பவுடர், சீனி, மா, உப்பு இதுகளை இப்போது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டு பிறகு பால், தண்ணீர், முட்டை இடுவோம். வடிவாக கட்டி இல்லாமல் வடிவாக மிக்ஸ் பண்ணவும். அதாவது வந்து நல்ல வடிவாக பிணைந்து இதனை எல்லாத்தையும் ஒன்று சேர்க்கவும். குழைத்ததை பார்த்திருப்பீர்கள். இப்போது நன்றாக குழைபட்டு விட்டது. இனி பால், தண்ணி, முட்டை மூன்று பொருட்களும் போட்டு மாவோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி குழைக்க போகின்றோம். கிலோ மாவுக்கு நான்கு முட்டை உடைத்து ஊற்றுகிறோம். கிட்டத்தட்ட ஒரு முட்டையின் நிறை ஐம்பத்தி மூன்று கிராம் வரும். இதற்கு இருநூறு கிராம் பால் விட போகின்றோம். மாவுக்கு இருநூறு கிராம் பால், அதாவது ரெண்டு தேசி இருநூறு கிராம் பால் விட்டுள்ளோம். நூறு கிராம் தண்ணி, தண்ணியையும் மாவுக்குள் விடுகிறோம். தண்ணி விட்டதை தண்ணியையும் சேர்த்து எல்லாத்தையும் நன்றாக குறைந்தது பத்து நிமிடம் தொடக்கம் இருபது நிமிடம் வரை வடிவாக குழைத்து ஒரு ஈ சுத்தமான ஈய பேப்பரால் மூடிவிடவும். பதினைஞ்சு நிமிடம் நன்றாக வடிவாக குழைக்கவும்.
பிளாஸ்டிக் பேப்பரால் மூடிவிடவும். ஒரு இரு இருபது நிமிடம் போது பிளாஸ்டிக் போட்டு மூடுகிறோம். இருபது நிமிடம் விடவும்.
இனி பிளாஸ்டிக்கை எடுத்துட்டு நாங்கள் திரும்ப ஒரு அஞ்சு நிமிஷம் குழைச்சி விடுவோம். இப்படியே ஒரே பக்கமாக குழைத்து வைப்போம். பாருங்க, கையில் ஒட்டையில் பிளாஸ்டிக்கால் மூடியாச்சு.
குழைத்து வைத்து அஞ்சு நிமிடம் முடிந்தது. இப்போது மாவை எங்களுக்கு ஏற்ற மாதிரி அளவுக்கு எடுக்க போகிறோம். ஒட்டாமல் இருப்பதற்கு தட்டில் மாவை போடுகிறோம்.
ஒட்டியில் பாருங்க.
குழைத்ததை கொஞ்சத்தை எடுத்துவிட்டு பிறகு எங்களுக்கு ஏற்ற மாதிரி சைஸில் வெட்டுகிறோம். ஏழு பான் இதனை உருட்டுவோம் ஒரு பனி சைஸுக்கு. இப்படியே குழைத்து வைத்தபடி பத்து நிமிடம் விட்டுவிட்டு இதற்கு முட்டை அடித்து மேலுக்கு எள்ளு போட்டு அடுப்பில் இடுவோம்.
நாங்கள் இருநூற்றி ஐம்பதில் விட்டிருக்கிறோம். ரெண்டு பக்கமும் உள்ளது வேகம். இது சூடானதும் நாங்கள் இருநூறில் மாற்றிட்டு பானை போடுவோம். ஸோ ஒரு முட்டை இப்போ அடிக்க போகிறோம். அதுக்கு ஒரு சொட்டு உப்பு போட்டுட்டு எல்லா முட்டையை அடித்து எடுப்போம். முட்டையை பூசுவோம் பூசுவோம் எல்லா பானைக்கும் முட்டையை பூசிட்டு எல்லாத்துக்கும் நாங்கள் முட்டை பூசிட்டோம். இனி ஒரு ரெண்டு நிமிஷத்தால் திரும்பவும் நாங்கள் முட்டையை பூசிட்டு பேக் பண்ணுவோம்.
ரெண்டாம் தரம் முட்டை அடிக்கிறோம். இதற்கு மேல் முட்டை அடித்ததுக்கு மேல் எள்ளு போட போகின்றோம்.
இது எல்லாத்துக்கும் எள்ளு போட்டு முடிஞ்சுது.
இனி அடுப்பில் போடுறது பத்து நிமிடம்.
அடுப்பில் வைக்க போகிறோம். இருநூறில் மாற்றிட்டு ஸோ நடுப்பக்கத்தில் வைக்க போகிறோம். இதில் நடுப்பகுதியில் வைப்போம். பத்து நிமிஷத்தால் பார்ப்போம் எப்படின்ட்டு. பாருங்க பானை எப்படி பொங்கி வருதுண்டு. நாங்கள் கம்பூக்கர் செய்ய போகிறோம். பேக்கர், அதாவது இது மாட்டிறைச்சி ஏற்கனவே இறைச்சி வாங்கி நாங்கள் எடுத்து வச்சுக்கிறோம். முட்டையை மூன்று முட்டை எடுத்து வச்சுக்கிறோம். ஒரு தக்காளி பழம், வெங்காயம், குடமிளகா பச்சையும் சிவப்பும், கொஞ்சம் சலாட், உப்பும் எடுத்து வச்சுக்கிறோம். இனி நாங்கள் பேக்கர் செய்ய போகிறோம். எப்படியாண்டு பார்ப்போம். பானை இறக்க போகிறோம். ஸோ இறக்கிட்டு பார்ப்போம் எப்படியாண்டு.
எப்படி பேக்கர் பான் வந்திருக்கான்னு பார்த்தீர்களா? ஸோ இனி நாங்கள் பேக்கரை செய்து இதில் வச்சு சாப்பிடுவோம். சொல்லு சொல்லு.
ஹம்பர்கர் இப்போ வாட்ட போகின்றோம். அதாவது வந்து இறைச்சியை வாட்ட போகிறோம். மிளகாய், குடமிளகாய், பச்சை, சிவப்பு ஒரு ஆம்லேட்டு போட போகின்றோம்.
இறைச்சியை நாங்கள் பிரட்டி விடுறோம். அடுத்த பக்கம் வேகணும். ஸோ ஆம்லேட்டுக்கு மிளகுத்தூள் கொஞ்சம் உப்பும் போட்டுருக்கு. ஆம்லேட்டையும் பிரட்டி விடுவோம். திரும்பவும் உப்பை போட்டுட்டு தொட்டு மிளகா வெ வெந்தது காணும். ஆம்லேட் அடுப்பையும் மிளகா அடுப்பையும் நிப்பாட்டி விடுவோம். திரும்பவும் நாங்கள் பேக்கரை பிரட்டி விடுவோம். இப்படியே வேகத்துக்கும் ரெண்டு எடுக்க பார்ப்போம்.
பர்கர் போடுறதுக்கு பான் வெட்ட போகின்றோம். பாருங்கள்,
பேக்கர் செய்கிறதுக்கு எல்லாம் ஆயத்தப்படுத்தியாச்சு. இது பேக்கர் இறைச்சி, ஆம்லேட் முட்டை, இது மிளகாய், சலாட், தக்காளி பழம், வெங்காயம், பானும் வெட்டி வச்சது. இதில் எல்லா சோஸுகளும் இருக்குது. இனி எப்படி செய்கிறோன்னு பார்ப்போம்.
சோஸ், இதற்கு தக்காளி பழம், சலாட்டு, இறைச்சி, வெங்காயம், மிளகாய், குடமிளகாய் சிவப்பு, பச்சை, சோஸ், மைனஸ், முட்டை ஆம்லேட்டு, உரப்பு சூசு, பேக்கர், பிக் பர்கர் நான்கு துண்டுகளாக வெட்டுவோம்.
இதை சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி என்று. பாருங்க எப்படி இருக்குன்னு. சாப்பிட்டோம், நல்லா தான் போகும். ஸோ இதே போல் நீங்களும் செய்து பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.